அது நம்ம ஆளுங்க சில பேர் அதிகமாக தவறான விஷயத்துக்கு பயன்படுத்துறாங்க. இன்னைக்கு செல்போனால பல குடும்பம் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு.
அப்படி இருந்துச்சுன்னா சொல்லுங்க, நாங்க அதை திருத்திக்கிறோம்.
ஒரு சில விஷயம் சொல்றேன்.
கமான்.
எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, பல குடும்பத்தை கெடுக்குது இந்த செல்லு செல்லு. சம்சாரிகை எங்க சுதிப்பெட்டி
சுதிப்பட்டி இல்லை, அது அருமனைப்பட்டி.
சம்சாரி கையிலையும் cell cell.
Excuse me, what is the meaning the சம்சாரி?
Yes. வெயில்ல நின்று வேர்வை சிந்தி உழைச்சி அந்த வருமானத்தில், அதில் வர்ற வருமானத்தில் வீட்டுக்கு வீடு வரி போட்டு வருஷத்தில் ஒரு நாள் இப்படி ஒரு திருவிழா வச்சு ஒரு கும்பாசயம் இப்படி வச்சு அதில் ஒரு நாடகத்தை வச்சு நம்மளை 10 பேரை கூப்பிட்டு வந்து வயிறு நிறைய சாப்பாடு போட்டு காலையில் கை நிறைய சம்பளம் கொடுத்து அனுப்புகிறாங்களே, உழைக்கும் வர்க்கம் இங்கே உட்காந்துருக்காங்களே, இவங்க எல்லாருமே சம்சாரி.
ஆமா, முதலாளிமார்கள். நானும் சம்சாரி தான்.
ஏன்
இந்த நெத்தி வேறு நிலத்துல சிந்து வந்து இல்லையா?
ஏங்க இவ்வளவு காத்தடிக்குது இப்படி வேர்க்குது?
இல்லை, இந்த பாருங்க, தெரியுதா இல்லையா?
இல்லை ஆமா, அது என்னங்க உங்களுக்கு மட்டும் 12 மாசமும் வேர்க்குது?
ஏசி ரூம்லயே படுத்தாலும் எனக்கு வேர்க்கும்.
யாரோட படுத்திருக்கையில? அரோகரா. இப்பெல்லாம் சாமியாரு கையிலையும் செல்லு செல்லு.
ஆட போயா, சம்சாரிக்கு செல்லுன்னு அதை நான் ஏற்றுக்கிட்டேன்.
சரி,
சாமியாருக்கு எதுக்கு செல்லு? அவன் காவியை கட்டி கையில் திருவோடு வச்சு கோயில் வாசல் உட்காந்தானா உண்டை கட்டி வாங்கி சாப்பிட்டு அவன் பாட்டுக்கு போக போறேன். செல்லு வாங்கிட்டு சிஎம் பேச போறேன்.
சபாஷ். சாமியாருக்கு எதுக்கு செல்லு?
அதான் கேட்குறேன்.
அப்புறம் சினிமா நடிகர் ரஞ்சிதா கிட்ட பேசுறேன்னா அந்த சாமியார் எதுல பேசியிருப்பாரு?
ஏய், நீ அந்த சாமியாரை சொல்றியா?
படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் தேவையா செல்லு?
ஆத்தா உங்களுக்கு தான் சொல்றாப்புல, கேளுங்க. படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் தேவையா செல்லு?
தேவையில்லா படம் பார்க்க தேவையா செல்லு?
அது என்ன தேவையில்லாத படம்னா? இங்கிலீஷ் படமா, தமிழ் படமா, கன்னட படமா, என்ன படம்?
புரியுற மாதிரி பாடுறேன்.
ஆ
ஆபாச படம் பார்க்க தேவையா செல்லு?
துறை, அது என்ன ஆபாசம்னா என்ன எனக்கு புரியல.
புரியுற மாதிரி சொல்லவா? ஒரு ஆணோ பெண்ணோ நிர்வாணமா அம்மனமா இருந்தா அதுக்கு பேர் தாங்க ஆபாசம்.
ஆபாசம் இதெல்லாம் ஒரு பேச்சா?
என்ன?
அம்மனமா இருந்தா ஆபாசமா?
ஆமா,
என்ன யார் யார் சொன்னது இல்லை உனக்கு?
ஏன்
நீ பிறக்கும் போது எப்படி ஜீன்ஸ் பேண்ட்டும் டிஷர்ட்டும் போட்டு பிறந்தியா?
அம்மனமா தான் பிறந்தோம்.
அப்புறம் என்ன ஆபாசம்? அப்போ மட்டும் சீனி கட்டி சக்கரை கட்டி தூக்கி கொஞ்சினாங்க. கொஞ்சம் பெருசாக வளர்ந்துட்டாக்கா அது ஆபாசமா? அது ஆபாசம் என்பது உடுத்துகின்ற உடையில் அல்ல, பார்க்கின்ற பார்வையில் தான் இருக்கிறது. நம்ம அம்மாட்ட இருக்கிறது தான் அக்காட்டே இருக்கு, அக்காட்ட இருக்கிறது தான் பொண்டாட்டிட்டு இருக்கு.
எப்படி?
ஆனா அங்க பார்க்கின்ற பார்வை வேறு, இங்கு பார்க்கின்ற பார்வை வேறு.
சபாஷ்.
கலை கண்ணோட்டத்தோடு பார்த்தால் அது பாசம், காம கண்ணோட்டத்தோடு பார்த்தால் அது ஆபாசம். தான்.
ஜோரா ஒரு கைதட்டு கொடுங்க. என்ன அப்படி நாடகம் பார்க்க வந்த மாதிரி.
நீ சொல்லணும்ல, சொன்னா தானே தட்டுவாங்க.
ஆமா, உள்ளபடியே பாராட்டுறேன்.
கச்சேரியில எல்லாம் எப்படி சொல்றாங்க?
உண்மை பார்க்கிற அந்த நோக்கத்தை பொறுத்து தான் இருக்கு பார்க்கிற பார்வை. அதே சமயம் கையெடுத்து கும்பிடுறது, கையை தட்டி கூப்பிடுறது, எதை மூடணுமோ எதை திறக்கணுமோ,
பெண்ணு தான், அதுவும் பெண்ணு தான். அதை மூடணும். எங்க யார்கிட்ட திறக்கணுமோ அங்கே தான் முக்கியம், இம்பார்ட்டண்ட்டாக தான்.
அப்புறம் கையை பிடிச்சா காலை பிடிச்சாலும் அப்புறம் சொல்லக்கூடாது.
அப்புறம் சொல்லி வருத்தப்படக்கூடாது.
எனக்கு சொல்ல தெரியல, நீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
விநாயக பெருமானே, ஏய்
ஆஹா, பார்த்து இறங்குடி பச்சை பிள்ளை.
பிள்ளையார் கோயிலில் சாமி வந்து இன்னைக்கு தாண்டா பார்க்குறேன்.
என் நாவிலே குடியிருந்து உன் தம்பி முருகப்பெருமான அருணகிரிக்கு நாக்கில் வேளால எழுதுனானே, என்னடா தற்ப எடுக்கிற
ரெடி பண்றான்.
வருதாடா?
சும்மா லைட்டா.
அப்படி என் நாவிலே குடியிருந்து நல்ல வார்த்தை என்னடா தடுமாறுது, நல்ல வார்த்தை கொண்டு வந்து சேர்க்குமாறு தான் இந்த பணிவன் போட கேட்டுக்கொள்கிறேன். பாடுறடா
இது என்ன கூட்டம்?
பாடுறடா. அப்பா அம்மனை குண்டி படம் பார்க்க தேவையா சொல்லி கரெக்டா வந்துருச்சா?
செத்த கருமா.
இல்லை இல்லை இல்லைங்க, விநாயகர் சக்தியான விநாயகர்.
கருமம்னா நீ வேணா பாரு. சக்தி விநாயகர்தா
இல்ல
அதான்
காலையில மன்றத்துக்கு பணம் கட்டணும்டா நீ ஒரு வய.
நாக்குல ஏங்க அண்ணே இதுவா நாகரி
நாகரிகம் சொல்லு சொல்லுது, எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு.
படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் தேவையா செல்லு,
தேவையில்லா படம் பார்க்க தேவையா செல்லு,
இதுவா நாகரீக சொல்லு சொல்லு.
எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரு கையிலையும் செல்லு.
தண்ணி போட்டு செல்லு பேசி வண்டி ஓட்டுனா,
தண்ணி போட்டு செல்லு பேசி வண்டி ஓட்டுதான்.
புளிய மரம் போஸ்ட் மரம் போய் முட்டுனா,
அப்படி புளிய மரம் போஸ்ட் மரம் போய் முட்டுனா மாட்டா
அவன் செல்லால வீதியில செத்து கிடக்குறான்.
அவன் எல்லா வீதியிலே செத்து கிடக்குறான்.
செத்தவன் செல்லுலதான் வீட்டுக்குத்தான் தகவல் சொல்லுறான்.
என்னன்னு?
அண்ணன் உங்கால் தண்ணியை போட்டு வண்டி ஓட்டிட்டு வந்தாரு. வண்டியில வரேன்னு அண்ணன் இன்கம் கால் அட்டன் பண்ணாரா? இப்ப அதனால அண்ணன் போயிட்டாரு அவுட் கோயிங், திரும்பி வரமாட்டாரு.
ஓ ஓ ஓ பைபாஸ்ல பொழந்து கிடக்கேன். எப்படி ஆத்தா முக்காடு எடுத்தா முதல்ல
ஒரு 5000 பணம் கொடுத்தா, அதே ஒரு 50,000 பணம் கொடுத்தா,
செல்லு வாங்கிடலாம், அந்த நெளிஞ்சு உடம்பு பைக்க வாங்கலாம்.
500 கோடி கொடுத்தாலும் போன உயிரை வாங்க முடியுமா?
எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு.
பொண்டாட்டி போன் பண்ணா கண்டுக்க மாட்டான்.
பொண்டாட்டி கட்டுன பொண்டாட்டி போன் பண்ணா. ஹலோ,
என்னடி நான் ஒரு வேலையா இருக்கேன், அப்புறம் பேசுறேன் வைடி.
என்ன சேலையை வந்துக்கிட்டு இருக்கியா?
அடி எடுவட்ட சிரிக்கி செவிட்டு சிரிக்கி.
ஹலோ, காது கேக்குதா இல்லையா?
எனக்கு
சேட்டு முண்டா பயலுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணுமா? செட்டியார்ட்ட சொல்லியிருக்கேன், 2 வாட்டி பணம் வாங்கிட்டு வா.
ஆம்பளை வெளியில வந்தா 1000 வேலை இருக்கும், உன்னை ஓயாம போன் பண்ணக்கூடாதுன்னு வீட்டுல சொல்லிட்டு தானே வந்தேன்.
காம்புல காயமா இருக்கா?
காம்பளை காயமா இருக்கா வந்தேன்னா செவிட்டு சிரிக்கி தூக்கி போட்டு குறவழியிலே மிதிப்பே மரியாதை போன வை.
ஹலோ, இப்படி பொண்டாட்டி போன் பண்ணா கண்டுக்க மாட்டான்.
சின்ன வீடு போன் பண்ணா சிரிச்சு பேசுறா.
சின்ன வீடு வச்சிருக்க சின்ன வீடு போன் பண்ணா. ஹலோ மாமா, என்ன ஒரு வாரமா வீட்டு பக்கமே வரல?
செல்லம் அண்ணன் தம்பி அப்பா அம்மா எல்லாரும் வீட்டுக்குள்ளே இருந்தா நான் எங்கடி வர்றது?
நீங்க ஒரு போன் பண்ணா அவங்களுக்கு கோயிலுக்கு ஊருக்கு அனுப்பிச்சிட இல்லை மாமா.
போன் பண்ணாதான் உன் நம்பர் பிஸி பிஸினே வருதே செல்லம்.
மாமா இந்த செல்லு உங்களுக்கு மாதிரியே டவர் எடுக்க மாட்டேங்குது மாமா.
என்ன செல்லம்? அதுவும் எடுக்கலையா?
நீங்கள் நல்லா 21,000 ரூபாய்க்கு எண்ணூற்று மாதிரி அகலமாக பட்டியை கல்லாட்டம் ஒன்று வாங்கிட்டு வரீங்களா?
மாமா சம்பாதிக்கிற பூரா உனக்கு தரடி செல்லம்.
வரையில் அல்வா வாங்கிட்டு வாங்க.
அந்த அல்வாவை தான் எனக்கு தினமும் நீ கொடுக்குறிய.
இப்படி சின்ன வீடு போன் பண்ணா சிரிச்சு பேசுறா.
வாங்கின சம்பளம் எல்லாம் செல்லுல போட்டா
அவன் வாங்குன சம்பளமெல்லாம் செல்லுல போட்டா.
வீட்டுல பொண்டாட்டி புள்ள எல்லாம் பட்டினி போட்டான்.
ஏன்?
அதிகாலையில ஒரு ஆம்பளை எந்திரிச்சு முகத்தை கழுவிட்டு நெத்தி நிறைய ஊதிய பூசி
கழுவிட்டு உன்னை மாதிரி
ஒரு கட்டிங்க போட்டு
லூசு நல்லா வாயில வந்துடும். அதிகாலை கட்டிங் போட்டா வேலைக்கு போவாங்க.
அப்புறம்
நீராகாரத்தை அறிந்து விட்டு தான் வேலைக்கு செல்ல வேண்டும்.
அது ஒரு 15 20 வருஷத்துக்கு முன்னாடி எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு எல்லோரும் செல்லு செல்லு செல்லு.
ம். எல்லோரு கையிலையும்